அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு நம்ம மாசாவோட பயான்ல வந்துட்டு செல்ல பிராணிகள் பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம கா ஆகஸ்ட் எட்டாம் தேதி வந்துட்டு உலக செல்ல செல்ல பிராணிகள் தினம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எல்லாருமே ஒவ்வொரு செல்ல பிராணிகளை தேர்ந்தெடுத்து அதை பற்றின இஸ்லாமிய குறிப்புகளை வந்து பேசிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நான் என்ன தலைப்பு எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாய்க்குட்டிகள், நாய்கள் இதை வந்துட்டு செல்ல பிராணியாக வச்சுக்கிறதுக்கு இஸ்லாம் என்னென்ன சொல்லுது, அதை ஏன் வச்சுக்கலாம், ஏன் வச்சு வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்துட்டு இன்னைக்கு பயானா நான் பேச போகிறேன். இதில் முக்கியமாக வந்துட்டு செல்ல பிராணிகளை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, அல்லாஹ் படைச்ச படைப்புகளை வந்துட்டு நம்ம நம்மளோட அறிவுக்காகவும் நம்ம மன ஆறுதலுக்காகவும் வந்துட்டு நம்ம அதை செல்ல பிராணியாக வச்சுக்கிறதுல இஸ்லாம் எந்த ஒரு தடையுமே விதிக்கலை. அதே மாதிரி இப்போ செல்ல பிராணிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சுத்தமான பிராணியை தான் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டு வச்சுக்கணும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா நஜீஸோட அதாவது நாய்களோட உடலை வந்துட்டு இஸ்லாமோட ஷரியத் வந்து நஜீஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதாவது அசுத்தமானது, அருவருக்கத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஏன் அப்படின்னா நாய்களோட உடல்ல வந்துட்டு எப்பவுமே ஏதாச்சும் ஒரு ஒட்டுண்ணிகளோ இல்லை கிருமிகளோ இருந்துகிட்டே இருக்கும். நம்ம என்னதான் வந்துட்டு அதை சுத்தப்படுத்தி வச்சிருந்தாலும், என்னதான் அதை பராமரித்து வச்சிருந்தாலும் அந்த அந்த நாய்களுடைய உடல் அமைப்பு வந்துட்டு இயற்கையாகவே அப்படிதான் இருக்கும். அதனாலதான் வந்துட்டு ஒரு சில காரணங்களுக்காக, இந்த மாதிரி சில காரணங்களுக்காக இஸ்லாம் வந்து நாய்களை வளர்க்குறதுக்கு தடை செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். இப்போ இப்போ உள்ள காலகட்டத்தில் ஒரு செல்லப்பிராணியை வீட்டில் வச்சு வளர்க்குறது அப்படிங்கிறது ரொம்ப ஃபேஷன் ஆயிடுச்சு. முன்னாடிலாம் எதுக்காகனா அவங்களோட தேவைகளுக்காகவும் அவங்களோட பாதுகாப்புகளுக்காகவும் வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் அவங்களும் வளர்க்குறாங்க, மற்றவங்க வளர்க்குறத பார்த்துட்டு தானும் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. ஆனால் செல்லப்பிராணிகள் இப்போ வந்துட்டு நான் வீட்டில் வந்துட்டு ஒரு செல்லப்பிராணி வளர்க்குறேன் அப்படின்னா அது சுத்தமான பிராணியாக இருக்கணும். நான் எந்தெந்த பிராணிகளை வந்துட்டு உள்ளே கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு கட்டமை அப்படின்ற ஒரு கட்டமைப்பெல்லாம் தாண்டி எல்லா பிராணிகளையும் கொண்டு வரோம். அதில் முக்கியம் இப்போ எல்லா வீட்லேயுமே வந்துட்டு ஒரு முக்கியமான செல்லப்பிராணியாக இருக்கிறது அப்படிங்கிறது நாய்க்குட்டிகளும் நாய்களும் தான். இப்போ ம மனிதர்கள் வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நாய்க்குட்டி நாய்கள் அப்படின்னு சொன்னாலே அது ம அதோட ஓனருக்கு, அதாவது அதோடைய தலைவருக்கு வந்துட்டு ரொம்ப விசுவாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம நாய்க்குட்டிகள் மட்டும் இல்லாமல் எல்லா இது எல்லா பிராணியுமே பார்க்கணும். எந்த பிராணிக்கு நம்ம சாப்பாடு போட்டு பால் ஊட்டி வளர்த்தாலுமே அந்த பிராணியை வந்து நமக்கு நன்றியாக தான் இருக்கும். இது வந்துட்டு நாய்க்கு மட்டும், அந்த நாய்க்குட்டிகளுக்கு மட்டும் ஸ்பெஷலாக சொல்கிறது வந்துட்டு ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. அதாவது எல்லா பிராணிகளுமே அப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும்.
இப்போ இஸ்லாத்துல வந்துட்டு முன்னாடியே சொன்ன மாதிரி நான் அந்த நாய்களோட உடம்பை வந்துட்டு நஜிசு ஐன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அது உடல் முழுவதுமே நஜிஸா தான் இருக்கும். அதனால வந்துட்டு ஒரு தொண்ணூறு சதவீத ஒரு தொண்ணூறு சதவீதம் வந்துட்டு மனித உடல்களுக்கு வந்துட்டு நோய்கள் வரலாம். இப்போ குட்டி குழந்தைகள் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கும் நோய்கள் வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ அந்த நாயினுடைய உடல் வந்துட்டு எந்த அளவுக்கு நஜிஸானது அப்படின்னா, இப்போ நம்ம மனிதர்கள் பயன்படுத்துற ஒரு பாத்திரத்துல நாய் வந்துட்டு வாயை வச்சிருச்சு அப்படின்னாலே அந்த பாத்திரத்தை வந்துட்டு நம்ம ஏழு முறை கழுவணும். அதுல ஒரு முறை வந்துட்டு மணலை யூஸ் பண்ணி மண்ணை யூஸ் பண்ணி கழுவணும் அப்படின்னு சொல்லுது. ஏன்னா அதோடைய தாக்கம் வந்துட்டு அவ்வளோ பெருசா இருக்கிறதுனால இஸ்லாம் வந்து நமக்கு இந்த விஷயத்த சொல்லுது. அதுல ஒரு தடவை மண்ணை போட்டு கழுவணும் அப்படின்னு சொல்லி நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அப்படி இவ்வளோ விஷயம் இவ்வளோ வந்துட்டு தாக்கமா இருக்கிற அந்த நாய்களை பத்தி வந்துட்டு இஸ்லாம் இன்னொரு விஷயம் சொல்லுது. என்னன்னா, இப்போ நம்ம ரோட்ல போகும்போதோ இல்லை நடக்கும்போதோ அந்த நாய்க்குட்டிகளோ இல்லை நாய்களோ நம்ம மேலே நம்ம ஆடை மேலேயோ உடல் மேலேயோ உரசிருச்சு அப்படின்னா அதை உடனே வந்துட்டு கழுவி ஆகணும், உடனே வந்துட்டு ஒரு முறை வந்துட்டு கழுவி ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்காக அப்படின்னா உரசுனதுக்காக. அந்த உரசுனதுக்காக நம்ம ஒரு முறை கழுவு, வெறும் உரசுனதுக்காகவே ஒரு முறை கழுவணும் அப்படின்னா அந்த நாய்கள் வந்துட்டு கடித்தாலோ இல்லை அந்த நாய்கள் மூலமா நமக்கு ஏதாச்சும் கிருமிகளோ இல்லை உடல் உடல்ல ஏதோ நோய் வந்துருச்சு அப்படின்னா அது எந்த அளவுக்கு ஆபத்தா இருக்கணும் அப்படி ஆபத்தா இருக்கும்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு ஒரு நாய்களை பத்தி வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு நாள் ஒரு இதை நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துணைவியரான மைமூன் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்ற கூறியதாவது வந்துட்டு ஒரு ஹதீஸ் இருக்கு. ஒரு நாள் காலையில நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதுமே இருக்காத மாதிரி ரொம்பவும் அமைதியாகவும் ஒரு கவலையாகவும் வந்துட்டு உட்கார்ந்துருக்காங்க. இப்போ நம்ம மைமூனம்மா போய் கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது என்னன்னா, நேற்று நைட்டு நேற்று இரவு வந்துட்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி அதாவது ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கறதுக்காக வரதா சொல்லியிருந்தாங்க. ஆனா வந்துட்டு அவங்க வரவே இல்லை அப்படின்னு ஒரு சொ அவங்க வந்து அல்லாஹ் மீது சத்தியமாக அவங்க வந்துட்டு எனக்கு கொடுத்த வாக்கை வந்துட்டு மீறினது கிடையாது, ஏன் இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலையா உட்காந்துக்கிட்டு இருக்கும் போது தான் திடீர்னு வந்துட்டு அவங்களுக்கு ஞாபகம் வருது, அவங்க வீட்டு கூடாரத்துக்கு கீழே வந்துட்டு நாய்க்குட்டிகள் வந்துட்டு இருந்துச்சு. நம்ம நல்லா கவனிக்கணும், இங்க வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு அந்த நாய்க்குட்டிகளை வளர்க்கல, அது இருந்திருக்கு அவங்க வீட்டு கூடாரத்துக்கிட்ட சும்மா இருந்திருக்கு. அப்போ வந்துட்டு உடனே அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நாய்க்குட்டிகளை அகற்றும்படி ஆணையிட்டு அந்த இடத்தை மட்டும் நல்லா கழுவி விட்டதாகவும் ஒரு செய்தி வந்துட்டு பதிவாயிருக்கு. இப்போ அந்த நாய்க்குட்டிகளை அகற்றி அந்த இடத்தை சுத்தம் பண்ணதுக்கு அப்புறமா அந்த இரவு அந்த இரவு அன்னைக்கு வந்துட்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தாங்க. வந்த வந்தவர்கள் வந்துட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்களோட செய்தியை சொல்லிட்டு நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, நேற்று என்னை பார்ப்பதா பார்ப்பதற்காக வரேன்னு சொல்லி சொன்னீங்களே, ஏன் நேற்று வரலை அப்படின்னு கேட்கும்போது அப்பதான் முகமது நம்ம ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஆஹ் இப்போ வந்துட்டு ஒரு வீட்லயோ இல்லை ஒரு இடத்துலயோ வந்துட்டு நாய்க்குட்டிகளோ இல்லை உருவப்படங்களோ இல்லை உருவங்களோ வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ள வந்து நாங்கள் நுழைய மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ அந்த நாய்க்குட்டிகளும் உருவங்கள், இப்போ உருவப்படம் அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா அதை வந்துட்டு சில ஷிர்கு செய்வதற்காக சில பேர் வைக்கிறாங்க, அதுக்காக இது பண்ணிக்கலாம். ஆனால் நாய்க்குட்டிகள் இருக்கிற வீட்டில் எதுக்காக மலக்குமார்கள் வரமாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம இது பண்ணி நம்ம வந்துட்டு உள்ளே எடுத்துக்கணும். இப்போ நான் இப்போ வந்து நாய்க்குட்டிகள் அப்படிங்கிற நாய்கள் அப்படின்னாலே ஒரு முக்கியமான ஒரு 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 உயிரினம் தான். அதை வந்துட்டு அல்லாஹ் எதற்காக படிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் இருக்கு. இப்போ விவசாய காணிகளை வந்துட்டு கண்காணிக்கிற கண்காணிக்கிறதுக்காகவும் இல்லை கால்நடைகளை வந்துட்டு பாதுகாக்கிறதுக்காகவும் இல்லை வந்துட்டு வேட்டை நாய்களை வச்சுக்கிறதுக்காகவும் மட்டும் தான் வந்துட்டு இஸ்லாம் வந்துட்டு அனுமதி கொடுத்துருக்கு. இந்த மூணு காரணங்களை தவிர்த்து, இந்த மூணு காரணங்களையும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் சொல்றாங்க. இந்த மூணு காரணங்களை தவிர்த்து வேற எதுக்காகவோ இல்லை வேற ஒரு விஷயத்துக்காக எனக்கு அந்த பிராணியை பிடிச்சிருக்கு அப்படின்றதுக்காக நான் அந்த வீட்டுக்குள்ள வந்து ஒரு அந்த பிராணி நாய்க்குட்டிகளை வந்துட்டு நம்ம செல்ல பிராணியா வச்சிருந்தா நம்ம செய்யற நன்மைகள் வந்து ஒரு கிராத் அளவு நான் ஒரு கிராத் அளவு நன்மை வந்துட்டு அந்த நாய்க்குட்டிகளை வச்சிருக்க நேரம் எல்லாம் நம்ம கிட்ட இருந்து போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப நாய்க்குட்டிகளை வந்துட்டு வச்சுக்கிறதுக்கு வந்துட்டு எவ்வளோ தடை விதிச்சிருக்கு இஸ்லாம் அப்படிங்கறத வந்துட்டு இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும். இப்ப நாய்க்குட்டியை பயன்படுத்துறதுக்கு மூணே மூணு கா காரணங்கள் தான் இருக்கு. விவசாயத்தை கண்காணிக்க கண்காணிக்கிறதுக்காகவோ இல்லை வந்துட்டு இந்த கால்நடைகளை பார்த்துக்கிறதுக்காகவோ இல்லை வந்து வேட்டை நாய்களையோ தான் வச்சிருக்கணும். அதையும் வந்துட்டு வீட்டுக்குள்ள வந்து நம்ம கொண்டு வரக்கூடாது, மாறா அந்தந்த விளை நிலங்கள்ல வந்துட்டு வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் வந்து அவங்க கிட்ட சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் சிறு தோட்டங்கள்ல இருக்கிற நாய்களை வந்துட்டு கொல்ல சொல்றதுக்காக கொல்ல கொல்ல சொன்னதாக ஒரு ஆணையிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுலயும் முக்கியமா கண்கள் கிட்ட வந்து கரும்புள்ளி இருக்கிற நாய்களை வந்துட்டு அது ஷைத்தானு, அந்த நாய்கள் வந்து ஷைத்தானுக்கு இணையானது அப்படின்னு சொல்லி ஷைத்தானுக்கு இணையானது அப்படின்னு சொல்லி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நாய்களை கண்டிப்பாக கொல்லும்படி கட்டளையிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அந்த நாய்களை வந்துட்டு கொல்ல சொல்லி கட்டளையிட்டதுனால நம்ம வந்துட்டு அந்த நாய்கள் கிட்ட வந்துட்டு இரக்கம் இல்லாம நடக்கணும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அதுக்கு சான்றா இன்னொரு ஹதீஸ் ஒன்று நடக்குது, இஸ்லாமிய நிகழ்வு வந்துட்டு ஒன்று நடக்குது. ஒரு மனிதர் வந்துட்டு ஒரு பாதையில நடந்து போயிட்டு இருக்காரு. அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த கடும் வெயில்னால அவர்களுக்கு அவங்க வந்து அந்த மனிதருக்கு வந்துட்டு ரொம்ப தாகம் எடுக்குது. அதனால இரு அங்க இருந்த கிணற்றுல அவங்க இறங்கி தண்ணீர் அவங்க தாகம் தீர தண்ணீர் குடித்து விட்டு அப்புறம் மறு மறுபடியும் வெளியே வந்துடுறாங்க. அப்படி அவங்க வெளியே வரும்போது ஒரு நாய்க்குட்டி த அதுவும் இவர் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தாகத்தோட ஒரு ஈர மணலை உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அதாவது அது தண்ணீர் வருமா என்ன பார்த்துட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இந்த மனிதர் வந்துட்டு இறக்கப்பட்டு தன்னோட துணியால ஆன காலுறைய தண்ணியில நனைச்சு அந்த நாய்க்கு வந்துட்டு கொஞ்சம் தண்ணியை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது.
ஒரு ஒரு இஸ்லாமிய நிகழ்வு வந்துட்டு சொல்லுது. இதன் மூலமாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம், என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நாய் நாய்களை வந்துட்டு தோட்டங்கள்லையோ இல்லை வந்துட்டு வீடுகள்லையோ தான் வளர்க்கக்கூடாது. ஆனால் அது அதுக்காக தான் வந்துட்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு அதை கொல்லும்படி ஆணைப்பட்டாங்க. ஆனாலும் இப்போ நான் சும்மாவே நாய் நார்மலாக வந்து நாய்களை வந்து துன்புறுத்துறது வந்துட்டு இஸ்லாம் வந்து தடை செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இப்போ நாய்கள் வந்துட்டு வளர்ப்பதற்கான சரியான முறை வந்துட்டு மூணே மூணு தான். விவசாயத்திற்காகவோ இல்லை வந்துட்டு ஏதோ வேட்டைக்காகவோ, அப்படி இல்லை அப்படின்னா கால்நடைகளை பாதுகாக்கிறதுக்காக தான் வந்துட்டு இஸ்லாம் வந்துட்டு அனுமதி கொடுத்துருக்கு. அதனால் இந்த காரணங்களை புரிஞ்சுக்கிட்டு நம்ம தெரிஞ்சவங்களுக்கோ இல்லை நமக்கு ஒரு முஸ்லீம் ஒரு முஃமின் தோழருக்கோ வந்துட்டு இதனோட விளைவுகளை சொல்லி புரிய வச்சு அல்லாஹ் வந்துட்டு நம்மளையும் காப்பாற்றி வைப்பானுங்க. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.